அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நபிகள் நாயகம் அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கான வாழ்வியலுக்கு நாம் வாழ்வதற்காக இறை தூதர்களை நம்மிடத்தை ஏற்படுத்தி நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக அவன் கொடுத்த வேதத்தையும் அவன் உருவாக்கி தந்த அந்த கொள்கைகளை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அதை பின்பற்றுவதற்கு எப்படி என்று வழிமுறையை நம்மிடையே தூதர்களை உருவாக்கி நம்மிடமே கொடுத்து அதற்கான விளக்கங்களையும் வழிமுறைகளையும் காட்டி தந்த அல்ல ஏக இறைவனுக்கு என்றென்றும் அடியானாக வாழக்கூடிய நல்மக்களாக இருக்க துவா செய்து கொண்டே இருங்கள் இன்ஷா அல்லாஹ். நாம் குர்ஆனை வார்த்தைகளை விளக்கங்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு, பெண்களுக்கு இத்தா ஏன்? பெண்களுக்கு இத்தா ஏன்? பெருசாக தான் இருக்குது, டைம் வேறு இல்லை, இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லை. பெண்களுக்கு இத்தா ஏன்? கணவனை இழந்த பெண்கள் உடனே மறுமணம் செய்யக்கூடாது என்றும் எவ்வளவு நாட்களுக்கு பின்னர் அவர்கள் மறுமணம் செய்யலாம் என்றும் இவ்வசனங்கள் 2வது அத்தியாயம் 234வது வசனம், 2வது அத்தியாயம் 235வது வசனம், 33வது அத்தியாயம் 49வது வசனம், 6வது அத்தியாயம் 65வது அத்தியாயம் 1வது வசனம், 2வது அத்தியாயம் 228வது வசனம், 2வது அத்தியாயம் 231வது வசனம், 2வது அத்தியாயம் 232வது வசனம், 65வது அத்தியாயம் 1வது வசனம். திரும்பி அதையே போட்டிருக்காங்க, மறந்துட்டாங்க உங்களுக்கு எழுத்து பிழையாக. இந்த இத்தா காலம் என்று சொல்லப்படுகின்றது. 2வது அத்தியாயம் 234வது வசனம், 235வது வசனங்களில் கணவனை இழந்த பெண்கள் 4 மாதங்களும் 10 நாட்களும் முடியும் வரை மறுமணம் செய்யக்கூடாது என்று கூறப்படுகின்றது. கர்ப்பிணிகள் பிரசவிக்கும் வரை இத்தாவை கடைபிடிக்க வேண்டும் என்றும், மாதவிடாய் அற்றுப்போன வயதானவர்கள் 3 மாதங்கள் இத்தாவை கடைபிடிக்க வேண்டும் என்றும் 65வது அத்தியாயம் 4வது வசனம் கூறுகின்றது. இந்த வகை இத்தா விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு மட்டும் உரியது என்று சிலர் கூறுவது ஏற்கத்தக்கதல்ல. இவ்வசனத்தில் பொதுவாக பெண்களின் இத்தா என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. இது விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கும் கணவனை இழந்த பெண்களுக்கும் பொதுவான சட்டம்தான் என்பதே சரி. இந்த சட்டம் பெண்களுக்கு கேடு செய்வதற்கான சட்டம் அல்ல, அவர்களுக்கு மிக பெரும் நன்மைகளை பெற்றுத்தரும் சட்டமாகும். கணவன் மரணித்த போது அவரது கருவை மனைவி சுமந்திருக்கலாம், அல்லது அந்த நிலையிலேயே அவள் இன்னொருவனை மணந்து கொண்டால் அந்த குழந்தையின் எதிர்காலம் பாதிப்பை அடையும். இரண்டாம் கணவன் அக்குழந்தையை தனது குழந்தை இல்லை என கூறுவான். முதல் கணவனின் குடும்பத்தாரும் அது தமது குடும்பத்து குழந்தை இல்லை என கூறி விடக்கூடும். தந்தை யார் என்பது தெரியாமல் மனரீதியான பாதிப்பு அக்குழந்தைக்கு ஏற்படும். தகப்பனிடமிருந்து கிடைக்க வேண்டிய சொத்துரிமை கிடைக்காமல் போய்விடும். இன்னொருவரின் குழந்தையை சுமந்து கொண்டு என்னை ஏமாற்றி விட்டாள் என்று இரண்டாம் கணவர் நினைத்தால் அப்பெண்ணின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகிவிடும். கருவில் குழந்தை இல்லாததை அறிய ஒரு மாதம் போதும். அந்த மாதத்தில் மாதவிலக்கு ஏற்பட்டால் குழந்தை இல்லை என்பது தெரிந்துவிடுமே, 4 மாதம் 10 நாட்கள் அதிகமல்லவா என்று சிலர் நினைக்கலாம். இது நியாயமான கேள்விதான். ஆனால் நடைமுறையில் சில சிக்கல்களை தவிர்க்கவே இஸ்லாம் 4 மாதங்களும் 10 நாட்களும் காத்திருக்க சொல்கிறது. ஒரு பெண் தான் கருவுற்றிருப்பதை முதல் மாதமே அறிந்து கொண்டாலும் அதை அவள் மறைக்க முயற்சிக்கலாம். தான் கருவுறவில்லை என்று அவள் கூறி இன்னொருவரை திருமணம் செய்யலாம். 4 மாதம் 10 நாட்கள் கழித்து பின் இவ்வாறு கூற முடியாது. கர்ப்பமாக இருப்பது வெளிப்படையாகவே மற்றவர்களுக்கும் தெரிந்துவிடும்.
இரண்டாம் திருமணம் முடித்து 6-7 மாதங்களில் அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அது முந்தைய கணவருடையதாக இருக்குமே என்று இரண்டாம் கணவன் சந்தேகிக்கப்படுவான். 4 மாதம் 10 நாட்கள் கடந்த பின்பு இரண்டாம் திருமணம் நடந்திருந்தால் அவன் இப்படி கூற முடியாது. வயிற்றில் குழந்தை இருந்தால் 4 மாதத்தில் வெளிப்படையாக தெரிந்திருக்குமே என்று அவன் உண்மையை விளங்கிக் கொள்வான். இத்தகைய காரணங்களால் பெண்களுக்கு நன்மை செய்வதற்காக, அவர்களது எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமைவதற்காக, அவர்களது குழந்தையின் எதிர்கால பாதுகாப்புக்காக இறைவன் இந்த ஏற்பாடை செய்துள்ளான். கணவனை இறந்த பெண்கள் 4 மாதங்களுக்கு 10 நாட்களும் மறுமணம் செய்யாமல் இத்தாவை கடைபிடிக்க வேண்டும் என்பது இன்று அறிவியல் மூலமாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ராபர்ட் கில்ஹாம் என்ற யூத விஞ்ஞானி இது குறித்து ஓர் ஆய்வை மேற்கொண்டார். தம்பதியர் ஒரு உடலுறவு கொண்டால் ஆண் தனது பாலின ரேகையை பெண்ணிடம் விட்டு செல்கின்றான். அந்த ரேகை 3 மாதங்களுக்கு பிறகே முற்றாக அழியும் என்று ராபர்ட் கண்டுபிடித்தார். அதற்கேற்ப அமெரிக்காவில் ஆப்பிரிக்க முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் ஒரு பகுதியில் கள ஆய்வில் இறங்கினார். அப்பகுதியில் வாழும் முஸ்லீம் பெண்களிடம் அவர்களின் கணவர்களது ரேகைகள் மட்டுமே பதிவாகி இருந்தன. அதே நேரத்தில் அமெரிக்க பெண்கள் வாழும் ஒரு தெருவில் ஆய்வை மேற்கொண்ட போது அப்பெண்களிடம் பல்வேறு ரேகைகள் காணப்பட்டன. 3 வெவ்வேறு ரேகைகள் அவர்களில் பதிவாகி இருந்தன. ராபர்ட் கில்ஹாம் அதிரடியாக ஒரு காரியம் செய்தார். அவர் தம் மனைவியை மருத்துவ பரிசோதனைக்கு ஈடுபடுத்தினார். அவர்களிடமும் 3 ரேகை பதிவுகள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அத்துடன் தம்முடைய 3 மகன்களின் ஒருவன் மட்டுமே தமக்கு பிறந்தவன் என்பதையும் கண்டறிந்தார். கணவன் இறந்த ஓரிரு மாதங்களில் ஒரு பெண் திருமணம் செய்தால் இரண்டாம் கணவனின் மூலம் பெற்றிருக்கும் அவளது குழந்தை இரண்டாம் கணவனின் டிஎன்ஏவுடன் ஒத்துப்போகாமல் இருக்க சாத்தியமுண்டு. முதல் கணவனின் டிஎன்ஏவுடன் ஒத்துப்போகும் வாய்ப்பும் உள்ளது. இந்த கண்டுபிடிப்பும் இத்தாவின் அவசியத்தை உணர்த்துகின்றது. 4 மாதங்களும் 10 நாட்களும் கழித்து அவள் மறுமணம் செய்து கொண்டால் டிஎன்ஏ பரிசோதனையில் குழப்பம் இராது. திருக்குரான் அல்லாவின் வார்த்தை என்று அறிந்து ராபர்ட் கில்ஹாம் இஸ்லாத்தை ஏற்றதற்கு இத்தா எனும் சட்டம் காரணமாக அமைந்தது.
இத்தா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விதிமுறை என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். சில முஸ்லீம்களை 4 மாதம் 10 நாட்கள் கணவனை இழந்த பெண்களை இத்தா என்ற பெயரில் இருட்டறையில் அடைத்து கொடுமைப்படுத்துகின்றனர் என்று இது குற்றமாகவும், மறுமணம் செய்யாமல் இருப்பதும் திருமணத்தை தூண்டும் அலங்காரங்களை தவிர்ப்பதும் தான் இத்தா என்பதை அவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும். இது தவிர இன்னொரு வகை இத்தாவும் உண்டு. மனைவியை கணவன் விவாகரத்து செய்தால் அவர்கள் மறுமணம் செய்யாமல் காத்திருக்கும் காலமும் இத்தா எனப்படும். அதாவது விவாகரத்து முடிந்தவுடன் பெண்கள் மறுமணம் செய்யாமல் 3 மாதவிடாய் காலம் காத்திருக்க வேண்டும். இந்த காலகட்டத்திற்குள் கணவன் அவளுடன் சேர்ந்து கொள்ளலாம். இந்த இத்தாவை 2வது அத்தியாயம் 228வது வசனம், 231வது வசனம், 232வது வசனம், 33வது அத்தியாயம் 49வது வசனம், 65 அத்தியாயம் 1வது ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. இந்த இத்தாவுக்கு தனியாக எந்த கட்டுப்பாடும் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. அந்த காலம் முடிவதற்குள் மறுமணம் செய்யக்கூடாது என்பது மட்டுமே இந்த இத்தாவில் ஒரே விதியாகும். இது இத்தா குறித்த இன்னும் மேலதிக குறிப்புகளை பல விஷயங்களில் அவர் சொல்லியிருக்கிறார். அதாகப்பட்டது இறைவன் ஒரு கொள்கை, ஒரு விதியை ஏற்படுத்தியிருக்கிறான் என்றால் அதை கடைபிடிப்பது தான் சிறந்தது. அதை விடுத்து மனிதன் தானாக ஒரு விதிமுறையில் ஒரு கொள்கையில் பயணித்தால் அவனுக்கு கேடுதான் விளைவிக்கும் என்பது இதிலிருந்து புரிய வருகிறது. ஆய்வு செய்ய போன அவருக்கே பல ஆச்சரியங்கள் அவருடைய வாழ்வில் காத்திருந்தது. அதை அவர் உணர்ந்தார். பிறகு இது இறைவனின் வார்த்தை தான் என்று மூசா நபி காலத்தில் மூசா ஃபிரௌனிடத்தில் நடந்த அந்த நிகழ்வு தான் இங்கேயும் நிகழ்ந்திருக்கிறது. சூனியக்காரர்கள் ஒருபோதும் வெல்ல மாட்டார்கள். இறைவன் போட்ட அந்த கைத்தடி, மூசாவின் வழியாக இறைவன் போட்ட அந்த கைத்தடி உண்மையாக பாம்பாக மாறியது. ஆனால் சூனியக்காரர்கள் போட்ட அந்த கயிறுகள், கைத்தடிகள் ஒருபோதும் அது பாம்பாக இல்லை. அது சூழ்ச்சி இருந்தது. அப்பொழுது அந்த சூனியக்காரர்கள் இறைவனை அங்கேயே சஜிதாவில் விழுந்து இறைவனை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போலதான் இவர் இஸ்லாத்துடைய அந்த இறைவனுடைய கொள்கையை ஆராய்ச்சி செய்ய போக அந்த ஆராய்ச்சி முடிவில் அவர் இறைவனுடைய அந்த வல்லமையை கண்டு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இதுதான் நடக்கும். குரானை எவன் ஒருவன் ஆய்வு செய்கிறானோ அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வான். எவன் ஒருவன் குரானை சோதனைக்கு உட்படுத்தி அதை தவறு என்று உலகத்திற்கு நிரூபிக்க போராடுகிறானோ அவனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வான். இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் இஸ்லாமியர்களை பார்த்து இஸ்லாத்திற்குள் வருவதில்லை. அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்து தான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்த்து தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இஸ்லாத்திற்குள் கூட்டம் கூட்டமாக மக்கள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அந்த வல்ல ரஹ்மானை போற்றி புகழ்ந்து நம்மளுடைய வாழ்க்கை தரங்களை மாற்றிக்கொள்ள இன்ஷா அல்லாஹ் அனைவரும் பாடுபட வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்வூற்றும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றார். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றார். சதக்கல்லாஹு அலீம். அல்ஹம்துலில்லாஹ். அனைவரும் ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எப்படி காட்டுக்குள் விஷ ஜந்துக்கள் இருந்து தீமையை செய்து கொண்டு இருக்கிறதோ, அதனால் நன்மையும் இருக்கிறது. ஆனாலும் அந்த விஷ ஜந்துக்களிடம் மாற்றினால் எப்படி அது சக உயிரினங்களுக்கும் ஆபத்து, மனிதர்களுக்கும் ஆபத்தோ, அதே போல்தான் மனிதர்களில் மிக கேவலமாகவும் கேடு கட்டவர்களாகவும் நயவஞ்சகர்களாகவும் முனாஃபிகளும் அனைவரும் மிக கொடூரக்காரர்களும் சித்திரவதை செய்ய உள்ளாக்க செய்ததை ரசிப்பவர்களும் இந்த மனிதர்களில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை ஒருபோதும் நாம் காணக்கூடாது, அவர்களிடம் மாட்டவும் கூடாது. கொலைக்காரன் இருக்கிறான், திருட்டு பையன் இருக்கிறான் அப்படின்னு ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பல வகையாக மனிதர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்கவே கூடாது. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் யாரும் மாட்டவும் கூடாது என்பதை தினந்தோறும் துவா செய்யுங்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் சீக்கிரமாக இறந்து போகணும், நாசமாக போகணும் என்று துவாவும் செய்யுங்கள். ஏனென்றால் அதற்கு முழு தகுதி அவர்களுக்கு இருக்கிறது. ஆகையால் நன்மையை உங்கள் தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம், சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக அருள்புரிவானா என்று சொல்லி வாகனம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரலில் பார்ப்போம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். நன்றி. வாங்க ஆரிஃப், நல்லா இருக்கீங்களா? வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் பேசுவோம்.